ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து வீட்டில் உள்ள யூஸ் பண்ணுற இந்த முறத்தை வந்து நான் முழுவ போகிறேன். ஏன்னா ரொம்ப ஓட்டையாயிடுச்சு. அங்கங்கே நம்ம வந்து பருப்புலாம் கொட்டுது, புடைக்கும் போது அரிசியெல்லாம் கொட்டுது. இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து இது நல்லா பிச்சு எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம வந்து மொழுவி எடுத்துடணும். இடையில ரொம்ப கேப் இருந்ததுன்னா இந்தமாரி நாடாக இருக்கு பாருங்கள், பார்சல்லாம் வருது பாருங்கள், அந்த பெரிய கார்ட்டூன் அதில் உள்ளதை எடுத்து நான் வந்து சொறி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து பேப்பர் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துங்க. இது நல்லா வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட ஊறலாம். அதுக்கு பிறகு வெந்தயத்தை வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு ஊறின பேப்பரையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா வழ வழன்னு அரைச்சிக்கணும். இது வந்து உங்களுக்கு சின்ன ஜாரில் அரைக்க முடியலன்னா பெருசில் வந்து சேர்த்துங்க. சின்ன ஜாரில் கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறம் பெரிய ஜாரில் சேர்த்து வழ வழன்னு எடுத்துப்போம். வழ வழன்னு அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து முழுவதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து முறம் வந்து முழுவதுக்கு வருவாங்க, அவங்க எப்பயாச்சும் வருவாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டால் நம்ம நினச்ச நேரத்துக்கு நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து முன்னாடி இந்த முறத்தில் வந்து பிஞ்சு இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து பிச்சு எடுத்துருவோம். அப்போ தான் உங்களுக்கு மொழுவுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த முறத்தில் வந்து கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிட்டு நனைச்சிட்டு இது எல்லாத்தையும் மொழுவிடலாம். இது சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து இது வந்து காஞ்சி வந்துடும். இதை நான் வந்து 2 தடவை மொழுவிருக்கேன். மொதல் தடவை வந்து நல்லா லேசாக மொழுவிட்டு காய வச்சுட்டு அது ஒரு நிழலே காய வச்சுட்டு மறுபடியும் எடுத்து காஞ்ச பிறகு மேலே மறுபடியும் எடுத்து ரெண்டாவது தடவை நான் வந்து மொழுவினோடனே நல்லா எங்கே பார்த்தாலும் நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக நல்லா காஞ்சி நல்லா இருக்குது. முறம் பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. மறுநாள் வந்து நான் அந்த வெயிலில் காய வச்சுட்டேன். மொதல் நாள் வந்து நைட்டே நல்லா மொழுவி ஃபேன் காற்றுல வச்சுட்டேன். மறுநாள் எடுத்து இருக்கிற கேப்லேயும் மறுபடியும் எல்லாத்தையும் தடவி காய வச்சு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வந்து புடைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது நம்ம வந்து அப்பப்போ வந்து நம்மளே இதை செஞ்சுக்கலாம். நம்ம பேப்பரை மட்டும் கொஞ்சமாக அரைச்சிட்டு அதோட வெந்தயம் சேர்த்து அரைச்சி இந்த முறத்தை மொழுவி காய வச்சிடலாம். காய வச்சுட்டாவே உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வீணாகாது. இந்த மாதிரி தான் நான் வந்து எப்போதுமே நான் வந்து செஞ்சுப்பேன் நான். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு நாள் காஞ்சிடுச்சு. இப்போ மறா தடவை என்ன பண்ணிட்டேன், மறுபடியும் கொஞ்சம் எடுத்து இந்த பேப்பர்லாம் என்கிட்ட அரைச்சது மீதி இருந்தது, அதை போட்டு மொழுவிட்டேன். மொழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து 2 நாள் காய வச்சுட்டேன். இப்போ புடைக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குது. அரிசி பருப்பெல்லாம் புடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களே இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். இதிலே நம்ம அதிகப்படியான இந்த பேப்பர் அரைச்சி அப்போல்லாம் நான் வந்து கூடையெல்லாம் போட்டு வச்சுருவேன். இதுலேயே பேப்பர் கூடைன்னு சொல்லுவோம், அதெல்லாம் போட்டு வச்சுருது. இப்போ இந்த மாதிரி புடைக்கிறதுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. ரொம்ப வந்து வெயிட்டாகவும் இருக்காது. அப்படியே முறம் வந்து புடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.